Audio Jungle.
நண்பா, welcome back to SS Unique. தமிழக வெற்றி கழகத்தில் எப்படி மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஒன்றும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்க்கு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஹாய்னு மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேராகிராஃப் வரும். அதில் செலக்ட் your லாங்குவேஜ்னு கேட்டிருப்பாங்க. தமிழ்னா தமிழ்னு கிளிக் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா இங்கிலீஷ்னு கிளிக் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்னு கிளிக் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பேஜில் இன்னொரு பேராகிராஃப் வரும். அதில் உங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் கேட்டிருப்பாங்க. உங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் டைப் பண்ணி சென்ட் பண்ணி விடுங்க. சென்ட் பண்ணதுக்கு அப்புறமா உங்களோட ஓட்டர் ஐடி டீட்டெயில்ஸ் வரும். அது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கரெக்டாக இருந்தால் ஆம் சரின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களோட ஃபோட்டோ கேட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் பேஜில் உங்களோட ஏதாவது நல்ல ஃபோட்டோவாக சிங்கிளாக இருக்கிற மாதிரியான ஃபோட்டோவாக சென்ட் பண்ணுங்கள். நீங்கள் சென்ட் பண்ணதுக்கப்புறமா வெயிட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் வரும். ஒருவேளை நீங்கள் குரூப் ஃபோட்டோவை க்ராப் பண்ணி சென்ட் பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரி தான் உங்களுக்கு வார்னிங் மெசேஜ் வரும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கை தெரியுது இல்லையா, இன்னும் கொஞ்சம் சின்னதாக பார்த்தீங்கன்னா க்ராப் பண்ணிக்கோங்க. க்ராப் பண்ணி அதை சென்ட் பண்ணி விடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் செல்ஃபி கூட எடுத்து ஃபோட்டோவை சென்ட் பண்ணி விடலாம். ஃபோட்டோ சென்ட் பண்ண ஒரு 2 செகண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான TVK membership card பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிரும். இன்னும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தமிழக வெற்றி கழகத்தோட மெம்பர்ஷிப் கார்டு எடுக்காமல் இருக்காங்களா, அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்கிறேங்க. அண்ட் இந்த மாதிரி தளபதி பற்றின அப்டேட் தெரிஞ்சுக்க மறக்காமல் SS unique சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் நம்மளோட சோஷியல் மீடியா லிங்க் இருக்குது, மறக்காமல் அதையுமே செக் பண்ணுறேங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். Okay, bye.